இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது களைக்கொல்லி. அதாவது இது ஒரு பிரபலமான களைக்கொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா கிளப் கிளப்போசைட் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து களைக்கொல்லி அப்படின்னு களைக்கொல்லியில் வந்து இந்த நச்சு பொருட்கள் ப பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இன்றைக்கி தான் அதை வந்து ஒரு பாட்டில் தேடி பிடிச்சி பார்த்தோம். அதில் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் ப இருக்குது மூலக்கூறு. இதை நம்ம கூகுள் அக்காட்டையும் கேட்டதுக்கு கூகுள் அக்கா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிளைகோசைட் நம்ம சொன்ன மாதிரி சில நாடுகளில் வந்து தடை செஞ்சுட்டாங்க. அதாவது இது வந்து புற்றுநோயை மட்டும் உண்டு பண்ணாது, நரம்பியல் சம்மந்தப்ப நரம்பியல் சம்மந்தமான நோய்கள், அல்சமைன் அது மாதிரி, அப்புறம் வந்து இது வந்து மண்ணில் இருக்கிற நன்மை செய்யும் பாக்டீரியா நுண்ணுயிர்களை ஃபுல்லாக கொன்றும், தேனீக்களை கொன்றும் அப்படின்னு அது கூகுள் அக்கா ஒரு லிஸ்ட்டே போட்டு கொடுக்குது. அப்போ இதுக்கெலாம் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம்ன்றது இன்றைய சூழ்நிலையில் வந்து படிக்காதவன் தான் விவசாயம் பண்ணணுன்ற ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக் இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இது இதை பற்றி என்னென்னு தெரில. தெரிஞ்சாலும் இன்றைக்கி வந்து இப்போ நம்ம சொன்னதுனால சொன்ன யாருமே வந்து களைக்கொல்லி பயன்படுத்த போகாமல் இருக்க போகிறதில்ல. கேட்டால் அவங்க எல்லாம் சொல்கிறது நாங்கள் வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு தான் அந்த சொத்தை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்றது. அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்து வந்து மிகப்பெரிய சொத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய், கேன்சர், சி சர்க்கரை வியாதி, ஒரு இது மாதிரி சம்மந்தமான சொத்தை தான் நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்து சேர்த்து வைக்க போகிறீங்க. அது இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் வந்து நம்ம கண் கூட பார்க்கக்கூடும் பார்க்க போகிறோம். அப்போ வந்து அப்போ நம்ம உணவு ஒவ்வொருவரும் தட்டில் சாப்பிட்ற சாப்பாடு வந்து கண்டிப்பாக நஞ்சில்லாத க களைக்கொல்லி இல்லாத ரசாயன உரங்கள் பயன்படுத்தப்படாத உணவு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒவ்வொருவருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். அப்போ தான் அந்த சமுதாயத்தை வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக ஆக்க முடியுமே தவிர, நம்ம வாட்டுக்கு காசு கொடுத்தா எங்கேயும் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காசு கொடுத்தா சாப்பாடு கிடைக்கும். ஆனால் அதில் இருக்க மூலப்பொ மூலக்கூறுகளில் ஃபுல்லாமே எல்லாமே வந்து புற்றுநோயை உண்டு புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது, நரம்பியல் சம்மந்தமானது, கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடிய எல்லா மூலக்கூறும் உங்கள் தட்டில் இருக்கும். அப்புறம் அது வந்து ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பின்பு தான் அது வந்து அதோ அதோட தன் வேலையை காமிக்க தொடங்கும். அதனால் வந்து ஒவ்வொருவரும் இதை வந்து நம்ம வந்து ஒரு உணவு உணவுன்றது ஒரு அடிப்படை ஒரு அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். உணவுனா எப்படி விளைவிக்கப்படுது, எப்படி வந்து நம்ம தட்டுக்கு வருது அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொருவரும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இதை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் இன்றைய சூழ்நிலையில் ஆரோக்கியமாக வந்து வாழ முடியும்.